கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் எழுபத்தி ஏழு பதினாலு. அதிசயங்களை செய்கிற தேவன் நீரே, ஜனங்களுக்குள்ளே உம்முடைய வல்லமையை விளங்க பண்ணினீர். எனக்கு பிரியமானவர்களே, இந்த சங்கீதத்தை எழுதின ஆசாபு தேவனை குறித்து சொல்லும் பொழுது அதிசயங்களை செய்கிறவர் என்றும் அவருடைய வல்லமையை விளங்க பண்ணுகிறவர் என்றும் விவரிக்கிறதை பார்க்கிறோம். அதிசயங்களை செய்கிற தேவன் நீரே. ஆக தேவன் ஒருவரால் மாத்திரமே அதிசயங்களை செய்ய முடியும். அவர் அதிசயங்களை செய்கிறதினாலே தான் வல்லமை உள்ளவர் என்பதை விளங்க பண்ணுகிறார். இதே சங்கீதத்துல பதிமூன்றாவது வசனத்தினுடைய பிற்பகுதி, நம்முடைய தேவனை போல பெரிய தேவன் யார் என்று அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அதிசயங்களை செய்கிற தேவன் அவர் பெரிய தேவன், தன்னுடைய வல்லமையை விளங்க பண்ணுகிற தேவன் அவர் பெரிய தேவன். அவர் ஒருவரே தேவனாயிருந்து, பெரிய தேவனாயிருந்து அதிசயங்களை செய்து தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணுகிறார்.